ராகுல் காந்தி ஒரு பக்கம் ஒரு பக்கம் சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே இருக்கக்கூடிய இருக்க தேர்தல் ஆணையம் மறுக்க வேண்டிய இடத்துல இருக்கு ஆதாரத்தை தர வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா டெக்ளரேஷன் ஃபார்ம் கொடுங்க அப்படி இல்லைன்னா தேச மக்களிடம் ஒட்டுமொத்தமாக மன்னிப்பு கேடுங்க ராகுல் காந்தியை பார்த்து சொல்லுது இன்னொரு பக்கம் பாஜக அவங்களுமே ஓட்சவரியில புகார்ல ராகுல் புகார்ல இருக்கிறாங்க அந்த பாஜக மறுப்பு தெரிவிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய பாஜக அவங்க என்ன சொல்றாங்கன்னா ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வச்சாகணும் அப்படி இல்லையா ராஜினாமா பண்ணுங்க எதுக்கு உங்களுக்கு எம்பி பதவி என்றாங்க ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் அங்கெல்லாம் ஆட்சியில இருக்கோம் அங்கெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போயிருங்க தேர்தல் ஆணையத்தை நம்புனா மட்டும்தான் நீ எம்பி பதவியும் ஆட்சியும் பண்ண முடியும் அப்படின்ற வாதத்தை அவங்க வைக்கிறாங்களே இப்படி இதுக்கு எப்படி உங்களுடைய பதில் என்ன எவ்வளவு ஒரு கேவலமான சிந்தனையும் போயிருச்சு பாருங்களேன் அதாவது எழுவதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல இந்த மாதிரியான பித்தளாட்ட வேலை நடந்திருக்குன்னு ராகுல் சொல்றாரு எத்தனை தொகுதியில எழுபது லீனியன் டிஃப்ரெண்ட் தான் சார் ரொம்ப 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 மைக்ரோ தான் மோடி ஆட்சி அமைக்கிறார் பெரிய வேறுபாடெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்போ மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அமைக்கிறார் நான்காவது முறையாக ஆட்சி அமைப்பார் அப்படிலாம் இவங்க சொல்றாங்கல்ல மோடி ஏற்கனவே வீழ்த்தப்பட்டு விட்டார் மோடி வீழ்த்த முடியாத நபர் இல்லை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் மோடியை ஏற்கனவே வீழ்த்தியாச்சு வீழ்த்தப்பட்ட மோடியை தேர்தல் ஆணையம் தூக்கி கொண்டு வந்து நிறுத்துது இப்ப நான் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நான் விரும்புறேனோ அவங்களுக்கு நான் ஓட்டு போடுறேன் நான் ஓட்டு போட்ட ஆள் வெற்றி பெற வேண்டிய ஆள் ஆனா அவருடைய வெற்றிய கொள்ளைப்புற வழியாக தடுத்து நிறுத்திட்டு இன்னொரு எதிர்த்தரப்பினுடைய வெற்றிய தேர்தல் ஆணையம் நிறுவுது இப்ப இதை வந்து எதிர்க்கட்சிகள் கேக்குறாங்க நீங்க வெறுமனே கேட்டாங்கன்னா உங்ககிட்ட என்னங்க ஆதாரம் இருக்கு நீங்க மன்னிப்பு கேளுங்க ஆதாரம் இல்லாம அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம் இப்போ ஒரு டேட்டாவை எடுக்கிறாங்க அதாவது எழுபது தொகுதிகள் தேர்தல் ஆணையத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாம செய்யறதுங்கிறது ஒரு பெரிய சவாலான பணி இப்ப தேர்தல் முடிஞ்சு எவ்வளவு நல்லாச்சு ஏறக்குறைய ஒரு வருடம் மூன்று மாத காலம் ஆயிப்போச்சு ஒரு வருடம் மூன்று மாத காலம் ஆயிடுச்சு இந்த ஒரு வருடம் மூன்று மாத காலம் ஆயிருக்கு இந்த சென்ட்ரல் கர்நாடகா தொகுதியில நடந்த முறைகேட புள்ளி விவரங்களோட கணக்கெடுப்பதற்கு ஒண்ணு பாஜகவினுடைய சங்கிகள் வேலையில போற போக்குல எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு போறதுக்கு ஜனநாயகத்தின் மீது ஒரு கல்லடி விழுந்து இருக்கிறது இந்த ஜனநாயகம் பாழ்பட்டு போயிரும் கவலை இருக்க அடித்தளத்துக்கே ஆபத்து வந்துருச்சு அப்ப புள்ளி விவரத்தோட சொல்லி ஆகணும்னா ஒன்னரை ஆண்டு காலம் ஏறக்குறைய அவகாசம் எடுத்துட்டு இருக்காங்க அப்ப எழுபது தொகுதியில தேர்தல் ஆணையத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாம அரசு இயந்திரம் கையில் இல்லாம நீங்க ஒரு புள்ளி விவரத்தை இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்குன்னு எடுக்கணும்னா அடுத்த முறை தேர்தல் வந்து மீண்டும் மோடி அதிகாரத்துக்கு வந்துருவார் அதனால டெஸ்டிமோனி என்ன பண்றாங்கன்னா ஒரு தொகுதியே எடுத்துக்கிறாங்க அந்த தொகுதி தொகுதிக்குள்ள நடந்திருக்கிற நூக்கன் காரண பிரச்சனையை அட்ரஸ் பண்றாங்க நான் உதாரணமா ஒன்னே ஒன்னு சொல்றேன் பாருங்களேன் இந்த சட்டமன்றங்கள் ஆறு தொகுதி அஞ்சு தொகுதி சேர்ந்து தானே ஒரு நாடாளுமன்றம் அப்ப அந்த அஞ்சு ஆறு சட்டமன்றம் சேர்ந்து இருக்கிற மகேந்தர்புறாங்கிற ஒரே ஒரு தொகுதி அந்த சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்குன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கு பாஜக ஓட்டு வாங்கியிருக்குன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஆறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்கு ஏறக்குறைய எவ்வளவுங்க வித்தியாசம்னு வித்தியாசம் ஒரு லட்சத்தி பத்தொன்பது ஆயிரத்தி தான் வித்தியாசம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்ராக்சிமேட்டா வச்சுக்கோங்க இப்ப இந்த ஒரு லட்சத்தி இருபது ஆயிரம் ஓட்டுல இருந்துச்சு இருந்துச்சுல்ல அது நாற்பது ஆயிரம் ஓட்டு ஒரே தொகுதி உள்ள அப்போ சிங்கிள் அட்ரஸ் இருந்தது இல்ல அதுவும் தொகுதிக்குள்ளதான் ஆயிடுச்சா இருபது ஆயிரத்துல மைனஸ் பண்ணிக்கோங்க மீதி எழுபதனாயிரம் இப்ப இந்த எழுபதனாயிரம் ஓட்டு எங்க வித்தியாசப்படுதுன்னா மொத்தமாக ஒரு லட்சத்தி சுச்சம் ஓட்டு தான் இந்த ரேஷியோல மாறுபட்டு இருக்குன்னு ராகுல் காந்தி சொல்றாரு ஏன்னா நாங்க நூறு விழுக்காடு வெற்றி பெறுற தொகுதி அந்த தொகுதி தான் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சுன்னு இவ்வளவு புள்ளி விவரங்களோட வர்றாரு இதுல ஏதாவது ஒண்ணு பொய்யின்னு நிரூபிக்கணும்ல மன்னிப்பு கேட்கட்டும் ராகுல் காந்தி ராகுல் காந்தி தவறு செய்திருப்பாரு யாரால் நூறு விழுக்காடு மன்னிப்பு கேட்கட்டும் இத்தனை புள்ளி விவரங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டாருல ராகுல் காந்தி ஸ்லைடு போட்டு போட்டு காட்டுறாரு என்ன நடந்திருக்கு ஒவ்வொரு பூத்துலயும் எப்படி நடந்ததுங்கிறத சொல்றாரு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் எப்படி நடந்தது இந்த பிரச்சனைங்கிறத சொல்றாரு மையப்படுத்துறாரு அப்போ இவ்வளவையும் சொல்ற ஒருத்தர்கிட்ட நீங்க மேற்கொண்ட ஆதாரங்களை கேட்டு இதை நிரூபிக்கிறதுக்கான வேலையை செய்யணுமா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லணுமா சரி இப்ப இதுல இன்னொரு லாஜிக் எனக்கு உதைக்குது இந்த தொகுதியில இப்படி முறைகேடு நடந்திருக்கிறான்னா அப்ப தேர்தல் ஆணையத்தை நீ சந்தேகம் ஆமா தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்பட்டதுனாலதான் இந்த தொகுதிகளில் முறைகேடு நடந்திருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருவோம் அப்ப நீ காங்கிரஸ் ஜெயிச்ச இடங்கள் எல்லாம் ராஜினாமா பண்ண என்ன கேலி கூத்தா இல்லையா எனக்கு ஒண்ணு புரியல கேலி கூத்தா நடத்துறீங்க நீங்க நீங்க எங்க வெற்றி பெற்று முறைகேடு இப்ப ஒட்டு மொத்தமா இந்தியா முழுமைக்கு முறைகேடு நடந்திருக்காங்க தமிழ்நாட்டுல முறைகேடு நடக்க வாய்ப்பு இல்ல தமிழ்நாட்டுல முறைகேடு நடக்கல நீங்க நல்ல ஒரு விஷயத்த கவனிக்கணும் வட இந்தியாவுல நாம ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பாக ஒப்பீனியன் தமிழ்லயே ஒரு தடவை பேசுறோம் நீங்க நினைவு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வாக்குச்சாவடி மையங்களிலிருந்து பன்னிரண்டு மணிக்கு பிறகு வாக்குச்சாவடி முகவர்கள் வெளியேறுறாங்க காங்கிரஸ் கட்சியில அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின திமுக கட்டி ஏத்தி விடுற வரைக்கும் வாக்குச்சாவடியில இருந்தான் எப்போ நைட்டு காலையில வந்துடுறாங்க சார் ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க ஆறு மணிக்கு வந்துடுறாங்க சாப்பாடு பூத்துக்கே வருது இயற்கை உபாதைக்கு ஒரு ஆள் மாத்தி இன்னொரு ஆள் போறாங்க இப்ப நான் வந்து பஷீர் ஒரு பூத்துல இருக்கேன் ஐம்பத்தி ஒன்னா நம்பர் வார்டுல இருக்கேன்னா யாசீர் ஒருவாரு வந்து என்னை இயற்கை உபாதைக்கு மாத்துவாரு மாத்திட்டு நான் திரும்பி வர்ற வரைக்கும் அங்க பூத்துல இருப்பாரு அப்போ அந்த வார்ட்ல இருக்கிற ஓட்டர்ஸ் யாருங்கிறது யாசி இருக்கும் இருக்கும் தெரியும் இது தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அணுகுமுறை அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேல காங்கிரஸ்காரன் பூத்துல இருக்கிறது இல்லை இது ஏற்கனவே ஒரு பிரச்சனையாயிருக்குங்கிறதையே மையப்படுத்தி எங்கெங்கெல்லாம் வாக்குச்சாவடி முகவர்கள் இல்லையே அங்கெல்லாம் இப்ப எல்லா இடங்கள்லயும் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டா எங்கெங்க வாய்ப்புகள் இருக்கும் நீங்க இதை புரிஞ்சுக்கங்க இந்த எழுவது சீட்டு தான் வித்தியாசம் இந்த எழுபது சீட்டுகளுக்குள்ளதான் பிரச்சனை அப்படிங்கிறப்போ அப்ப இந்த எழுவது தொகுதிகளை செலக்ட் பண்றாங்க எங்க நூறு விழுக்காடு காங்கிரஸ் ஜெயிக்கும் எங்க அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கான வாய்ப்புகள் காங்கிரசுக்கு எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறது அங்க போய் இந்த வேலையை செய்யறாங்க இப்ப கர்நாடகாவுல செஞ்சிருக்காங்க கேரளாவில செஞ்சிருக்காங்களான்னு தெரியாது ஆனா தமிழ்நாட்டுல செய்யறதுக்கான வாய்ப்புகள் அப்போ நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா இந்த தவறு நடந்திருக்கு அப்படிங்கறத ஒரு கன்ஃபன் ஸ்டேட்மெண்டா சொல்றீங்க காங்கிரஸ் கட்சி ஆட்சியை கலைங்க அப்படின்னா இருக்கிற அந்த மாதிரி நடந்திருக்கா அப்ப தேர்தல் ஆணையம் எதுக்கு தேர்தல் ஆணைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துறதுக்கு இருக்கா இல்ல நடந்த தேர்தலை ரத்து செய்யுங்கன்னு சொல்றதுக்கு இருக்கா இல்ல தேர்தலை ரத்து பண்ணிடலாம்னு சொல்றதுக்கு இருக்கா இந்த விஷயத்த கூட புரிஞ்சுக்காம நாள்தோறும் எதையாவது ஒரு கருத்தை தெரிவிப்பதை போல எதிர்கட்சி மாதிரி தேர்தல் ஆணையம் செயல்பட கூடாது தேர்தல் ஆணையத்துக்கு பொறுப்புணர்வு இருக்கு தேர்தல் ஆணையம் பொறுப்புணர்ந்து செயல்பட இந்த மாதிரியாக பேசுவது என்பது ஒரு சிறுபிள்ளைத்தனமான பேச்சு அதில் நான் வந்து ஆவணங்களை கொடுக்க மாட்டேன் நான் ஏன் ஆவணங்களை கொடுக்கணும் நீ யாரு சார் ஆவணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகள்ல எங்கேயாவது சொல்லி இருக்கா நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அறுபது லட்சம் பேர் காணா போயிருக்கான் நான் லிஸ்ட்ல இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல நான் எப்படி தெரிஞ்சுக்குவேன் நான் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது நீங்க வந்து மறுவரையறை செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலை போடுவீங்க போட்டு ஒரு நாலு நாள் கொடுப்பீங்க நான் வந்து பார்க்க முடியல என்ன செய்யுது நீங்க அதனால நீக்கப்பட்ட பட்டியலை கொடுங்க ஏன் நீக்கணுங்கிற விவரத்தை சொல்லுங்க ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னா அப்ப நீ ஏன் பீகாரினுடைய துணை முதலமைச்சரை நீக்கலன்னு கேட்கிறாரு இன்னைக்கு தேஜிஸ்க்கு அதுக்கு பதில் வச்சிருக்கியா மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அதே மாதிரியே இருக்கு பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்குன்னு சொல்றாரு அப்ப அந்த மூணு சட்டமன்ற உறுப்பினர்களை ஏன் நீ வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கல அப்ப எல்லாம் எப்படி ரெண்டு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க வேற சமூகத்தை எல்லாம் ரெண்டு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறலையா ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சுக்கலையா நீங்க அதை மானிட்டர் பண்ணலையா இன்னொன்னு எனக்கு இதுதான் ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது ஒரு சாதாரண எக்ஸல் சீட் வச்சுக்கோங்க எனக்கு ரொம்ப டெக்னிக்கலா விஷயங்கள் தெரியாது எக்ஸல் சீட் வச்சுக்கோங்க ஒரு நம்பர் ரிப்பீட்டடா வந்தாலே எக்ஸல்ல சொல்லிடும் இந்த நம்பர் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ நீங்க வந்து சிஸ்டமேட்டிக்கா ஃபாலோ பண்ற தேர்தல் ஆணையமா இருந்தா இது என்ன முகவரி கதவு இலக்கை எண் இதே மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பது வாக்காளர்களினுடைய கதவு இலக்கை எண் இருக்கு அப்படின்னு சொல்றாரு அது எப்படி சார் ஒரு லட்சத்தி முப்பது பேர் பீகார்ல வந்து ஜீரோ ஜீரோ பார் ஜீரோ ஜீரோ ஜீரோங்கிற வாங்கியிருக்காங்க வீட்டுக்கு எப்படி இருக்க முடியும் அப்ப இதெல்லாம் நீங்க தெளிவுபடுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு என்ன இருமா அப்போ உங்களுக்கு இது எப்படி ஜனநாயகத்தை வந்து குளி தோண்டி புதைக்கிற வேலை இல்ல இது வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்ப என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா ஒரே நாடு உனக்கு எதுக்கு தேர்தல்ன்றாங்க உனக்கு எதுக்கு தேர்தல் இப்ப தமிழ்நாட்டுல ஆறு லட்சம் பேர் புதிய வாக்காளர்களை சேர்ப்போம்னு சொன்னோன்னா தமிழ்நாட்டு கட்சிகள் கொந்தளிச்சாங்களே என்ன என்ன நிலைமை இப்ப புரியுதா உங்களுக்கு பீகார்லயும் போய் ஓட்டு கூட்டுருவோம் தமிழ்நாட்டிலயும் வந்து ஓட்டு போட்டுருவான் தமிழ்நாட்டில் ஓட்டு போட மாட்டாங்கிறதுனால நீ என்ன பண்றனா வாக்காளர்களை கொண்டு வந்து இறக்குமதி பண்ற அரிசி கிடைக்கலன்னா அரிசியை வந்து இம்போர்ட் பண்றாங்கல்ல அப்படியா அரிசி டெல்டா பகுதியில கிடைக்கலையா சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை வேற ஊர்ல இருந்து கொண்டு வந்து இறக்குமதி பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி ஓட்டர்ஸ் கிடைக்கலையா தமிழ்நாட்டில் பத்து தடவை மோடி வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க பரவாயில்ல பீகார்ல இருந்து ஓட்டர்ஸை கொண்டு வந்து இறக்கும்னு ஒரு வேலையை தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டு செய்றாங்க அப்பா பேர் இல்ல சார் ஐஜேடிஎன்சி அப்படின்னு ஒரு பேரு அப்பாவுக்கு இன்னொரு வாக்காளரோட பேரு ரொம்ப விந்தையா இருந்துச்சு நோட் பண்ணி வச்சிருக்கேன் இது யாரு பேரு வாக்காளருடைய வித்தியாசமான பேரு முதல்ல இந்த பேரை பாஜக படிங்கடா ஏபிசிடி படிச்சாதானே உங்களுக்கு தெரியும் இந்த பேரு இருக்குமா இருக்காதான்னு சொல்லி நீங்க ஏபிசிடி படிங்க நீங்க வந்து ஹிந்தியை மட்டுமே படிச்சு இங்கிலீஷ்ல என்ன எனக்கு தெரிஞ்சு ஒரு சங்கியே இந்த வேலையை உட்காந்து பாத்துருப்பான்னு நினைக்கிறேன் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பத்து பேர் சேர்ந்து இந்த வேலை பார்ப்பான்ல அதுல ஒரு சங்கீதம் உட்கார்ந்து இருக்கணும் அதனாலதான் பேர் எழுத தெரியாம பேரு என்ன போடுறதுங்கிற சுய சிந்தனை கூட இல்லாம இப்படி அடிச்சு விட்டுருக்கான் ஐஎஸ் டிஎல் ஹெச்யூஜின்னு அடிச்சிருக்கான் பாருங்க பேரு அப்போ இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்ததற்கு பிறகு வாய் திறங்க பண்றேன் பட் நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னு பொறுத்து வந்து பாருங்க நீதிமன்றத்தின் கையில் தான் இப்போது சாட்டை இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் இப்ப ராகுல் கேட்டும் கொடுக்க முடியாதுன்றாங்க நீதிமன்றத்திலையும் கொடுக்க முடியாதுன்றாங்க எப்படி கண்டிப்பாக வந்து கொடுக்கணும் சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இப்போதும் ஒரு தீர்ப்பை கொடுக்க வேண்டும் தேர்தல் ஆணையம் வந்து இந்த வெளியிட வேண்டும் என்று தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் என்பது அனுப்பப்பட்டிருக்கு அந்த கடிதத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க இது போன்ற ஒரு தீர்ப்பு வந்து உச்ச நீதிமன்றத்துல வரும்னு சொல்லி பார்க்க முடியுமா இல்ல நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் அதுக்கு உத்தரவு போட்டுதான் சார் ஆகணும் அப்பதான் சார் இந்தியாவினுடைய ஸ்திரத்தன்மை பாதுகாக்கப்படும் நீங்க மக்களால் மக்களே மக்களுக்காக தேர்ந்தெடுப்பதுதான் ஜனநாயகம் மக்களாட்சி தத்துவம் அதான் மக்களாட்சி தத்துவம் சொல்கிற அடிப்படை விதி இப்ப மக்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து தயாராயிட்டாங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஓட்டு போட்டாங்க ஆனா தேர்ந்தெடுப்பதற்கு யாருக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்க அதிகாரத்துக்கு வராங்களான்னா வரல இப்ப இதுல ஒரு பெரிய குளறுபடி நடந்திருக்கு என்ன குளறுபடி நடந்திருக்கு இது வரைக்கும் தேர்தல் ஆணையத்தை நீங்க முட்டை குட்டையில விழுந்துட்டாருங்கிற மாதிரியே சொல்றீங்க எப்ப பார்த்தாலும் இவிஎம் மிஷின்ல ரிப்பேருன்றீங்க இவிஎம் மிஷின்ல வாக்கு பதிவாகலைன்றீங்க இப்ப புள்ளி விவரம் வந்துருச்சு புள்ளி விவரம் வந்துருச்சா தொகுதி வாரியா வந்துருச்சு ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள என்ன நடந்திருக்குங்கிறது தெளிவாக புரிஞ்சு போச்சு இப்ப என்ன நடந்திருக்குன்னு தெளிவா புரிந்ததற்கு பிறகும் இதுக்கு நான் விளக்கம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு யார் சொல்றா தேர்தல் ஆணையம் சொல்லுது ஏங்க நீங்க விளக்கத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கணும்ல நியாயமா கேட்க வேண்டிய தார்மீக கடமை யாருக்கு இருக்கு நீதிமன்றத்துக்கு தானே சார் இருக்கு நீதிமன்றம் தானே சார் அத செய்ணும் அப்போ நீதிமன்றத்துல நிறைந்த நீதிமன்றத்துல வந்து நிக்கிறாங்க என்ன சொல்லி நிக்கிறாங்க நாங்க கொடுக்க மாட்டோங்கன்னு வந்து நிக்கிறாங்க அப்ப குடுக்க மாட்டோம்னு சொல்றதுக்கு பின்னால் என்ன இருக்கு நான் கேட்கிறேன் ஒரே சிம்பிளான விஷயம் சார் என்ன நீங்க விசாரணைக்கு கூப்பிடுறீங்க என் மீது நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க எந்த தவறும் இல்லைன்னா இருக்கிற டாக்குமெண்ட் ஏன் நிறைய ஓடி ஒளிகிற அஞ்சு நடுங்கிறியே ஏன் நடுங்குறேன்னு கேக்குறேன் அப்ப அதற்கு பின்னால் ஏதோ ஒரு வேலை நடந்திருக்கிறது என்பதைத்தான் நீங்கள் சொல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் அப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு இதுல ஒரு மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு அந்த தவறு அம்பலப்பட்டு போயிடும் அதை அம்பலப்படுத்துறதுக்கு தான் ராகுல் காந்தி இப்ப இவ்வளவு கேள்விகளை கேட்கிறாரு தேஜஸ்வி ஓபன் பண்ணிட்டாரு இனிமே இத க்ளோஸ் பண்ண முடியாது அப்ப நம்ம கிட்ட என்ன ஒன்னே ஒண்ணு நீங்க என்ன அரசினுடைய ரகசியங்களை பாதுகாக்கிற பணியை செய்றீங்களா ஆணையம் டிரான்ஸ்பரன்சி இல்லையா வெளிப்படை தன்மை இல்லையா அரசு ஆவணங்களை பாதுகாக்க வேண்டிய அரசே ஆவணங்களை வெளியில விட்ட காட்சியெல்லாம் இந்தியாவுல நான் அதுக்குள்ள எல்லாம் போக விரும்பல அதே நேரத்துல இப்போ சிஜிஐ இதுல ஒரு நல்ல முடிவு எடுப்பாரு நான் நம்புறேன் உறுதியா நம்புறேன் அதுல ஒண்ணு மாற்றமே இல்லை ஏன்னா கடைசி நம்பிக்கை சிஜிஐ தான் சிஜிஐ ஒரு தான் இதுல புரிஞ்சுக்கணும் உங்களை ஏன் சார் நீக்குனாங்க இந்த சிஜிஐ இல்ல எந்த சிஜிஐ அவருக்கிட்டும் சீப் ஜஸ்டிஸ் ஆப் இந்தியா உங்களை முன்னால் என்ன பத்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதே தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே நாளதான் தான் ஆமா அப்போ ஏன் உங்களை நீக்குனாங்க உங்களை நீக்கணத்துக்கு பின்னால் இருக்கிற அரசியல் என்னன்றது இப்ப புலப்பட்டுச்சா நம்மை போன்ற ஜனநாயக சக்திகள் காட்டு கூச்சல் போட்டமே ஐயோ அயோக்கியத்தனம் பண்றாங்களே இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி பின்ன போறாங்களேன்னு சொன்னோமா இப்ப பின்னப்பட்ட சூழ்ச்சி என்னங்கிறத தூக்கி ராகுல் காந்தி வெளி உலகத்துக்கு வீசி எறிஞ்சிட்டார் இப்ப சிஜிஐ கையில இறுதி முடிவு இருக்கிறது நல்ல முடிவை சிஜிஐ எடுப்பான்னு நான் உறுதியாக நம்புறேன் நிகழ்ச்சிகளும் கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரத்தை சார் Terima kasih